எல்லோருக்கும் வணக்கம். இந்த 2 ஆண்டுகளாக திமுகவுடைய அவலம், அதாவது நம்ம இதுக்கு முன்பே ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாகவே நான் சொன்னேன், அதாவது மிக குறைந்த காலத்துல அதிகபட்ச கெட்ட பேர், எந்த அரசாங்கத்துக்கும் ஒரு கெட்ட பேர் வரும், அது ஒரு 3 ஆண்டுகள் ஆகும். அந்த 4வது ஆண்டுல தான் ஏதாவது கெட்ட பெயர்கள் வரும். ஆனால் இந்த அரசாங்கம் அமைந்த உடன் ஒரு வருடத்துக்குள்ளேயே மிகப்பெரிய கெட்ட பேரை வாங்கிட்டாங்க. அப்ப மிக குறைந்த காலத்தில் அதிகபட்ச கெட்ட பெயரையும் மக்களிடத்துல மிக அதிகமான அதிருப்தியையும் மிகப்பெரிய ஒரு ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு. எடப்பாடி பழனிசாமி காலத்துல 10 ரூபா வாங்கினாங்கன்னா அதே இப்ப வந்து 30 ரூபா, 3 மடங்கு அதே விலைவாசி உயர்ந்து விட்டது. மாபெரும் ஊழல் சாம்ராஜ்யத்தை இன்றைக்கு திமுக அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனா இதை பயன்படுத்தி ஆளுகிற கட்சியாக வருகிற வாய்ப்பு அதிமுகவுக்கு மிக அதிகமா இருக்கு. ஆனா அது ஒன்றுபட்ட அதிமுக தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமையால் தான் சாத்தியம். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, ஏதோ அவர் இன்னொரு எம்ஜிஆர் ஆயிட்டாரு, இன்னொரு அம்மா ஆயிட்டாங்க, அது போல தன்னால் தான், தான் தான் அடுத்த எம்ஜிஆர், தான் தான் அடுத்த ஜெயலலிதா அம்மா என்கிற அளவில் அவருடைய செயல்பாடுகள் என்பது ஒரு அதிருப்தியை கட்சிக்குள்ள ஏற்படுத்துது. அந்த பிளவுகள் எல்லோரையும் ஒருங்கிணைக்க தவறுகிறார் அவர். அப்ப அதிமுக செய்கிற அந்த தவறால், அதிமுகவுக்கு உள்ள இருக்கிற உட்கட்சி பிரச்சனைகளால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தங்களை தற்காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா இந்நேரம் மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சியை, இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை அதிமுக ஒருங்கிணைச்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அதிமுகவை பிளந்து அதனுடைய வாக்கு வங்கியை சீர்குலைக்கணும், தொண்டர் பலத்தை அவர்கள் எடுத்துக்கொள்ளணும். கூடவே அந்த திமுகவுக்கு எதிர்ப்பான வாக்குகளை அவர்கள் அறுவடை செய்வதற்காக முயற்சி செய்கிறாங்க. அப்ப திமுக மேல அதிருப்தி, அந்த வாய்ப்பை பயன்படுத்த அதிமுக ஒருங்கிணைக்க எடப்பாடி பழனிசாமி தவறுகிறார். பாரதிய ஜனதா கட்சி அந்த இடத்தை பிடிக்க முயல்கிறது. அதாவது ஒருங்கிணைக்கிறதுனா இத வந்து தொண்டர்கள் எல்லா அதிமுக தொண்டர்களும் சேர்ந்து ஒரு முகமா, இல்ல நாங்க வந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்குறோம், இதுல வர்ற தலைவர்கள் எல்லாரும் நாங்க யாரையும் புறக்கணிக்கல, ஓபிஎஸ் வாங்க, இபிஎஸ் வாங்க, தினகரன் வாங்க, சசிகலா வாங்க, எல்லாரும் வாங்க, தொண்டர்கள் நாங்க ஒருங்கிணைஞ்சு இந்த இயக்கத்தை நாங்க ஒரு தலைமையை முன்னிறுத்தி நாங்க வழி நடத்துறோம் அப்படின்னு களத்துல இறங்கினா மட்டும்தான் இவங்க எல்லாம் வருவாங்க.
ஆ. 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 ம். ஆ. கண்டிப்
பகுதியில தொண்டர்கள் இந்த மாதிரி ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறத ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல நம்ம அந்த குரல் கொடுத்தோம்னா தான் எல்லா தலைவர்களும், ஏன்னா இந்த தலைவர்கள்னு சொல்றவங்க எல்லாம் சுயநலவாதிகள்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அவங்களுக்கு என்ன பதவி, அவங்க குடும்பத்துக்கு என்ன, அவங்க பினாமிங்க, அவங்க கமிஷன் இப்படிதான் பார்ப்பாங்க.
ம். ம்.
கட்சி எதிர்காலத்தை அவங்க கவலையப்பட மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா இந்த பூத் அளவுல இருக்கிறவங்க, கிளை அளவுல இருக்கிறவங்க தான் அந்த நாட்டு நடப்பு நல்லா தெரிஞ்சு மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க, ஒன்றுபட்ட அதிமுகவை எதிர்பார்க்கிறாங்க, அதை நம்ம நோக்கி பயணிக்கணும், அதை ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா, ம். ம். ம், ம். ம், ம்.
அந்த கருத்தை நீங்க பிரதிபலிக்கிறீங்க.
ஆ, ஆ.
நம்ம அதை நோக்கி பயணிப்போம், எல்லாரையும் ஒருங்கிணைக்கலாம். அந்த எடப்பாடி பழனிசாமி அப்படி நினைக்கிறாரு, அவர் கூட இருக்கிறவங்க அப்படி நினைக்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு 25% வாக்கு வரலாம், மற்றவங்களை விட அதிகமா வரலாம்.
ஆ, ஆ. ம், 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 ம்.
ஆனா பிரச்சனை என்னன்னா, ஆட்சி அமைக்கிறதுக்கு நமக்கு 45% வேணும்.
ஆ. ஆ.
அப்ப திமுகவை தோற்கடிக்கணும், பாஜகவையும் சேர்த்து நம்ம எதிர்த்து நிக்கணும்.
கண்டிப்பா சார். ஆ. ம்.
பாஜகவுக்கு அடிமைப்படுத்திடக்கூடாது.
கண்டிப்பா.
அவங்க இல்லாம அவங்களே எதிர்த்து நின்று ஜெயிக்கணும்னா ஒன்றுபட்ட அதிமுக அவசியம்.
ம், ம். கண்டிப்பா.
அப்ப அந்த தொண்டர்கள் ஒருங்கிணைந்து பயணிக்கிற பொழுது இந்த தலைவர்கள் எல்லாருமே அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டுருவாங்க.
கண்டிப்பா. ஆ.
எல்லா அதிமுக தொண்டர்களும் நினைக்கிறது ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கணும், சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சியா இருக்கணும், அந்த தலைமை தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, பாஜக இல்லாத கூட்டணியை நம்ம அமைக்கணும்.
சார்.
இதுதான் நம்ம வந்து முன்னெடுக்கிறோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
நம்ம இதை ஒருங்கிணைச்சு கட்சியை ஒண்ணு சேர்த்துறதுக்கு நம்ம முயற்சிப்போம். அதிமுகவை ஒருங்கிணைந்த ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கணும். சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சியாக தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு கூட்டணி, மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை நம்ம உருவாக்குகிற முயற்சியில பயணிப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.